ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து நான் ஷார்ட் வீடியோ போட்டிருப்பேன். என்ன சர்ப்ரைஸ் ஜெயா சொல்லு ஜெயா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு கல்யாண நாளா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு கல்யாண நாள் வந்து இப்போ இல்லை, ஃபெப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி தான் எங்களுக்கு வந்து வெட்டிங் டே, இப்போ இல்லை. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க, யூடியூப்லேருந்து பணம் வந்துருச்சா ஜெயா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆமாம், எனக்கு யூடியூப்லேருந்து பணம் வந்துருச்சு. நாங்கள் ஒரு டவுட்டாக தான் இருந்தோமே, அதனால தான் நேற்று உங்களுக்கு நான் சொல்ல முடியல. நேற்று ஈவினிங் டைம் வீடியோ போகிறேன்னு நான் சொல்லியிருப்பேன். போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் ஆஃப் பண்ண ஆஃப் பண்ண போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால தான் நான் உங்களுக்கு ஈவினிங் டைம் நேற்று வீடியோ போட முடியல. வரக்குள்ளே கொஞ்சம் நைட் ஆகிடுச்சு. எனக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. நீங்கள் எல்லாம் அந்த பணமும் என் கையில் வந்திருக்காது. எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு யூடியூப் பேமெண்ட் வந்திருக்கு. நான் யூடியூப்பில் வீடியோ சேனல் ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக ஒன்றரை வருஷம் ரெண்டு இந்த பொங்கல் வந்தால் ரெண்டு வருஷம் வரப்போகுது. பொங்கலில் அடுத்த டிசம்பர் வந்தால் மல்ல டிசம்பர் வந்தால் ரெண்டு வருஷம் ஆக போகுது. ரொம்ப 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 எல்லாருக்குமே thanks. Karthika அக்கா ரொம்ப நன்றி சொல்ல விரும்பிக்கிறேன். அவங்க வீட்டுக்காருக்கும் ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் வந்து உமா அக்காவுக்கு ரொம்ப நன்றி சொல்ல விரும்பிக்கிறேன். மேரி அக்காவுக்கு, அதுக்கப்புறம் நிறையா பேருக்கு எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி சொல்ல விரும்பிக்கிறேன். ஏன்னா உங்களால் தான், நீங்கள் இல்லைன்னா வந்து இந்த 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 காசே எனக்கு வந்திருக்காது. காசு நன்றி சொல்ல விரும்புகிறேன். யூடியூப்பில் வந்து நம்மளுக்கு வந்து பணம் வந்துருச்சு. ஒன்றரை வருஷம் நான் கஷ்டப்படுறதுக்கு வந்து எனக்கு பணம் வந்துருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. நான் எல்லாருக்குமே உங்களுக்கு தான் ரொம்ப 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 நான் நன்றி சொல்ல விரும்பிக்கிறேன். ஃபைனலி எனக்கு யூடியூப்பில் வந்து பேமெண்ட் வந்துருச்சு. இந்த மந்த்து பேமெண்ட்டு சத்தியமாலுமே எனக்கு ரொம்ப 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 எனக்கே தெரியாது உண்மையில வந்ததே. வீட்டுக்காரர் தான் சொன்னார். உங்ககிட்ட நான் சொல்லுவேன், என்ன சொல்லுங்க சொ உண்மையிலே சத்தியமாக என்கிட்ட சொல்லவே இல்லை. போகிற வரைக்கும் என்கிட்ட சொல்லவே இல்லை. இந்த மாதிரி யூடியூப்பில் காசு வந்திருக்கு அப்படி என்கிட்ட சொல்லவே இல்லை. இவர் என்கிட்ட என்ன சொல்லி கூப்பிட்டு போனாருன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா காசு போட்டுட்டு இருக்காங்க, வா போய் எடுத்துகிட்டு வரலாம், அப்படியே கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிட்டு வரலாம் அப்படி சொல்லி தான் என்கிட்ட கூப்பிட்டு போனார். எனக்கு யூடியூப்பில் காசு வந்து என்கிட்ட அவர் சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ஏடிஎம்ல எடுத்துகிட்டு வந்துட்டு தான் என்கிட்ட சொல்லியிருந்தார், உனக்கு காசு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்லியிருக்கேன். நீங்கள் எல்லாம் இந்த பணம் என் கையில் வந்து இல்லை. எனக்கு நிறைய ட்ரீம் இருக்குது. வீடு கட்டணும், நம்ம வண்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய ட்ரீம் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம வீடு கட்டி முடிக்கணும், பாப்பாவை நல்ல ஒரு ஸ்கூல் சேர்க்கணும், பாப்பாவை படிக்க வைக்கணும். நான் தான் படிக்கல, பாப்பாவை நல்லா படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆசையாக இருக்கிறேன். அது எல்லாமே உங்களால் தான் எனக்கு நடக்கும் ந நம்பிக்கை இருக்குது. நான் இதுக்கப்புறம் ச ten K ten K subscribe அடிக்கிறேன் நான் ஆசைப்பட்றேன். எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks.
Okay, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம ரெடி ஆகிட்டோம். நம்ம ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. அவர் வந்து வேலைக்கு போகிறாருல, வேலைக்கு போயிட்டு ஒரு மூணு மணிக்கு போல் தான் அவர் வந்தார்.
இப்போ வந்து நம்மளுமே ரெடி ஆகிட்டோம். அந்த சாரி தான் நான் போட்டு போகிறோம். நான் முன்னாடி காலைல ரெடி ஆகிட்டு தான் இருந்துட்டு இருந்தேன். அவர் வர்றது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு வேலைக்கு போயிட்டு. ஸ்வெட்டர் கொஞ்சம் எடுத்துகிட்டு, ஸ்வெட்டர் இல்லை டவல் எடுத்துகிட்டு போகிறோம். குளிர் உள்ள பாப்பாவுக்கு, அதுக்காண்டி. மாமியாருமே வந்துட்டாங்க, பார்த்துருப்பீங்க பின்னாடி தெரிஞ்சிருக்கும். அவங்கக்கிட்ட மாமியார்கிட்ட சொல்லிவிட்டு அப்புறம் நான் கிளம்பிட்டேன். மாமியார் சொன்னாங்க, பாப்பாவை தொப்பிலாம் போட்டு காதை க்ளோஸ் பண்ணி கூப்பிட்டு போ, காற்று நல்லா அடிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பெரிய சித்தப்பா தான் வண்டி ஓட்டார், வீட்டுக்காரர் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. நம்ம வந்து பஸ்ஸில் போகலான்னு நினச்சோம். பஸ் வந்து நமக்கு ஃபெயிலியர் ஆகிடுச்சி, அதனால் பஸ்ஸில் போக முடியல. இது வந்து சிம்லா பந்துன்ற ஊர். ரோடு பார்த்திங்கன்னா நேராக ஒரு ரோடு போகுதுங்க பார்த்தீங்களா, அந்த ரோடு தான் கார்த்திகா அக்கா ஊருக்கு போகிற ரோடு. அக்கா இல்லை, அக்கா இருந்தால் போய் பார்த்து பேசிட்டு வந்திருக்கலாம், அக்கா இல்லை. இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா குண்டாக்கு தான் போகிறோம். அங்கே தான் கொஞ்சம் பெரிய மார்க்கெட் போல் இருக்குமே, அங்கே தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். எனக்குமே தெரியாது அவங்க எங்கே கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நானும் உங்களை மாதிரி வீடியோவில் தான் சரி எங்கேயும் நம்மளை கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோமே. நான் போக போக தான் எனக்கு தெரிஞ்சது எல்லாமே. நீங்களும் நிறையா உங்களுக்காண்டி சர்ப்ரைஸ் நிறையா இருக்குது இந்த வீடியோவில் எனக்கு சொல்லியிருந்தார். நீங்களுமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? அப்போ நம்ம வாங்க போயிட்டுருக்கலாம் வண்டியில். இந்த இடம் உங்களுக்கு எல்லாம் பார்த்தாலே தெரியும். இப்போ வயல் வேலை நடக்குதுல்ல, நெல் கட் பண்ணுறாங்க, அரு கட் பண்ணிகிட்டு இருக்காங்களே பார்த்தீங்களா? எது சீக்கிரமாக வளர்ந்துருச்சு அது எல்லாமே கட் பண்ணி முடிச்சுட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. நிறைய பேர் இந்த வாட்டி மிஷின்லேயே கட் பண்ணிட்டாங்க. நம்மளுமே இப்போ தான் வயல் வேலை ஸ்டார்ட் பண்ணிக்க, நமக்கு முடியறதுக்கு ரொம்ப நாள் ஆகும்னு நினைக்கிறோம். இந்த மரம் சைடு எல்லா சைடுமே நம்ம மயூர்பஞ்ச் டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் ஒடிசாவில் நிறைய காடு தான் அதிகமாக, ஜங்கல் தான் அதிகம், நிறைய காடு அதிகம். இந்த காட்டெலாம் போக நல்லா ஜில்லு ஜில்லுன்னு காற்று நல்லா சூப்பராக அடிச்சது காற்று. ரொம்ப குளிர். பாப்பா வேறு தொப்பி வேறு போட மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சாலும் தொப்பி வேறு கீழே போட்டாள். அதுக்கப்புறம் நான் போய் இறங்கி போயிட்டு திருப்பி நான் போய் தொப்பி மூணு டைம் அந்த மாதிரி தொப்பி அவளுக்கு நான் போட்டு விட்டேன் கோவத்தில் எடுத்து எடுத்து கீழே கீழே தூக்கி போட்டாளே. அதுக்கப்புறமா நான் போயிட்டு தொப்பி அவளுக்கு எடுத்து போத்து விட்டுட்டு அந்த டவல் எடுத்து போயிருந்தேன்ல, அது நல்லா அவளுக்கு கவர் பண்ணி போகக்குள்ளேயே அவ்வளோ குளிர் இருந்துச்சு. ரிட்டன் வரக்குள்ளே எப்படி குளிருன்னு தெரில. இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை மணி போல் இருக்கும். அதுக்கே ஒரு மாதிரி அவ்வளோ குளிராகிடுச்சு. ஏன்னா குளிர் டைம் இங்கே அதிகமாக சீசன் அதிகமாக இருக்குல்ல. அப்புறம் போயிட்டு தான் இருக்கிறோமே. நம்ம உத்ரா உத்ரா போகலான்னு திங்க் பண்ணிட்டு இருந்தோமே. ஆனால் உத்ராவில் வந்து ரோடு நல்லா இல்லை, பாலம் இடிஞ்சிருக்கு, அதை கட்டிகிட்டு இருக்காங்க. போகணுன்னு சொன்னால் எப்படியும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகிடும் சுற்றி சுற்றி போகிறதுக்கு. அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம குண்டாக்கு தான் போகிறோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா மலை தெரியுது, காட்டுக்கோவில். நம்ம போயிருக்கோம்ல காட்டுக்கோவில், சாரி காட்டுக்கோவில் மலைக்கோவில். அந்த மலைக்கோவில் உள்ள மலை தான் இது. அந்த மலைக்கோவில் இந்த சைடில் இருக்குது. இந்த சைடில் இந்த சைடு வரைக்கும் ஃபுல்லாகவே மலை தான் பார்த்தீங்களா. அரிசி நெல் எல்லாமே கட் பண்ணி இந்த சைடில் கருது எல்லாமே வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு கிளைமேட், அவ்வளோ அழகாக இருந்துச்சு ஜில்லுன்னு காற்றுல. சரி உங்களுக்குமே இதெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்காண்டி தான் நான் உங்களுக்குமே கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி ரவுண்டிங் கூட்டு போனால் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? நல்லா ரவுண்டிங் பண்ணுவாள் பாப்பா. அழுக மாட்டா, தூங்க மாட்டா, சிரிச்சுக்கிட்டு நல்லா இது பண்ணிட்டு இருப்பாள். நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, உன் பொண்ணை டெய்லி இந்த மாதிரி வெளில கூட்டு போ, அழுக மாட்டா, வேலை நானும் பார்த்து முடிச்சிடுவோம், எங்களுக்குமே கொஞ்சம் வேலை பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால். அதுக்கப்புறம் அவர் சிரித்தார். சிரித்து கொஞ்சம் டைம் பாப்பா தூங்கலை, ஆனால் வண்டியில் அவளை வச்சு கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு சிரித்து போயிட்டு இருந்தோம். இப்போ இந்த காடு ஒருத்தர் பார்த்தீங்களா, இந்த காடு வரக்குள்ள ரொம்ப காற்று, ரொம்ப ஜில்லு ஜில்லுன்னு காற்று வீசுனுச்சு, நிறைய காற்று. இந்த மரம் வந்து வத்தி செய்வாங்கள்ல, அந்த மரம். இதில் தான் நிறைய வத்திலாம் அந்த மரத்தில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வத்தி செய்வாங்களாமா, அந்த மரம் தான் இது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடு இந்த சைடு மரம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கிளைமேட்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குண்டா பக்கத்தில் வந்துட்டோம். அதுக்கப்புறம் உள்ளே போனால் பெரிய மார்க்கெட்டு. இது வந்து முன்னாடி எண்டு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ போய் நம்ம உள்ளார போகணும். குண்டா வந்து நான் சித்தி என்னோடய மாமியாரோட தங்கச்சி வீடு இருக்குது. நான் அதிகமாக போனதில்லை. அப்புறம் வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இதுதான் எப்படி சொல்கிறதுன்னா, தாலுக் எல்லாமே நம்ம குண்டா தான். பெரிய உதுடாவும் குண்டா தான். பெரிய ஹாஸ்பிட்டல் பார்த்திங்கன்னா உதுடா தான். அதோட சின்ன ஹாஸ்பிட்டல் பார்த்திங்கன்னா குண்டா. ஆனால் ரெண்டு சைடுமே நமக்கு போகிறதா தான் இருக்கும். இங்கே தான் நமக்கு வந்து தாலுக்கெலாம் குண்டா தான் நமக்கு. எதுக்காக இருந்தாலுமே ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு அந்த மாதிரி எந்த ஒரு சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் குண்டாக்கு தான் நம்ம வரணும். அதனால் குண்டா நமக்கு ரொம்ப பக்கம். உதுடா கொஞ்சம் ரொம்ப லேட்டாகும். இந்த சைடு போனால் பாலம் நல்லா இல்லை, அதுக்காண்டி தான். அப்புறம் மார்க்கெட் உள்ளே வந்து இறங்கிட்டோமே. இறங்கி வந்து வீட்டுக்காரர் வந்து ஏடிஎம் போயிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாப்பா கொஞ்ச நேரம் சிரிச்சிட்டு இருந்தா. வீட்டுக்காரர் வந்து இப்போ ஏடிஎம் உள்ளே போ போயிட்டு வந்துட்டாங்க, காசு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நான் போகல ஏடிஎம் உள்ள, அவர் தான் போயிட்டு இருந்தாங்க. நான் பாப்பாவை வச்சுட்டு வெளில நின்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி உங்களுக்கு குண்டா கொஞ்சம் சுற்றி காட்டலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக சுற்றி பார்த்துக்கிட்டு வந்தோம். அவருமே காசு எடுத்துகிட்டு வெளில வந்துட்டார். அதுக்கப்புறம் நானும் பாப்பாவும் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இருந்தோம். அவர் சொன்னார், பாப்பாவுக்கு தொப்பி போட்டு இது பண்ணால் நம்ம பழக்கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேனே நம்ம கோவில், நம்ம வீட்டில் இருக்கிற கோவிலுக்கு. எனக்கு யூடியூப்லேருந்து ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து அந்த கோவிலுக்காண்டி நான் ஏதாவது ப ஃபஸ்ட்டு ப காசில் எடுத்து கோவிலுக்காண்டி ஏதாவது பண்ணிட்டு தான் நான் காசு செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன்.
கொதுடி
அதேமாரி கோவிலுக்கு வந்து நான் வந்து ப சாமிக்கு தேவையானது எல்லாமே வாங்கியிருந்தேனே.
சிம்லா மந்திர ஆட்டோ ସେଠି
ஆப்பிள் வந்து ஒரு கிலோ வந்து இரநூறுபான்னு சொல்லியிருந்தாங்க.
ஆட்டோ ପୁରା ଅଛି ସିମଲା ମନ୍ଦିର।
நாங்கள் வந்து அரை கிலோ மட்டும் போதும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு அரை கிலோ வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து திராட்சை, பேரிச்சம்பழம், கற்கண்டு, செரி பழம் அது எல்லாமே இங்கே வந்து பழ வகை தான் வச்சு அதிகமாக பூஜை பண்ணுவாங்களே சாமிக்கு.
ଆଉ କୋଦୁଡ଼ି ସେତିକି ଧୂପ
அதுக்கப்புறம் அது எல்லாமே ஒரு ஒரு பேக்கெட் வாங்கிக்கிட்டு, அது ஒரு ஒரு பேக்கெட் வாங்கிக்கிட்டு, அதுக்கப்புறம் நெய், அதுக்கப்புறம் அந்த ஊதுவத்தி சொல்லியிருந்தாங்க.
ସେଟା ନି ଧୂପ ଧୂପ
அந்த வத்தி நல்லா வாசனை வர வத்தியாக வேணும், இந்த வத்தி அது அந்த அளவுக்கு வாசனை வராது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வாசனை வர வத் இந்த வத்தி வந்து இருபத்தஞ்சி ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வாசனை வர வத்தி வந்து ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் சொன்னோம் அந்த வாசனை வர வத்தி எடுத்துகிட்டு வாங்க, இந்த வத்தி வேண்டாம் அப்படின்னு சொன்னோம்.
ଘିଅ।
அதுக்காண்டி அவங்க உள்ளே வத்தி எடுக்க போயிருந்தாங்க. வாழைப்பழம், தேங்காய்லாம் வாங்கிட்டு தேங்காய் வந்து முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா அந்த மாதிரி ரேட் அதிகமாக இருந்துச்சு.
ପାଞ୍ଚଶହଟାକୁ ଶହେ ଟଙ୍କା, କିଲୋ ଦୁଇଶହ।
நாங்கள் வந்து அறுபது ரூபாவில் ஒரு தேங்காய் வாங்கியிருந்தோமே.
କେତେ କହୁନ? ନେଇ
அதுக்கப்புறம் நெய் வாங்கியிருந்தோம். ஃபஸ்ட்டு பூஜைக்காண்டி என்னென்ன தேவை பொருட்கள் வேணுமோ அது எல்லாமே நம்ம வாங்கிட்டோம்.
ଏଟା କେତେ?
இந்த வத்தி நான் சொல்ல, இந்த வத்தி வந்து நல்லா வாசனையாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள்ட்ட நான் கேட்டோம், வாசனை இல்லைன்னா திருப்பி எடுத்துகிட்டு வந்து நான் கொடுத்துருவேன் உங்ககிட்ட அப்படின்னு நான் சொன்னேன்.
போல் வாசனை போகணும்.
ஆ பரவாயில்ல, திருப்பி எடுத்து கொடுத்துருங்க நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கவங்க வந்து பாப்பாவுக்கு வந்து பார்த்த உடனே க்யூட்டாக இருக்க பாப்பா அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு திராட்சை கொடுத்தாங்களே.
என்ன சாப்பிட்ற?
அதுக்கப்புறம் தண்ணி வச்சுருந்தோமா, அங்கேயே தண்ணி இருந்துச்சு. கழுவிட்டு அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து திராட்சை கொடுத்தேன். திராட்சை வந்து பாப்பா சாப்பிட்டு ஆ பாப்பாவுக்கு வந்து திராட்சை ஊட்டி விட்டு நெய் டப்பா ஒன்று வாங்கியிருந்தோம்.
கேட்டா.
வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நாங்கள் நேற்று போயிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால நேற்று வீடியோ அப்லோட் பண்ண முடியல. அதுக்காண்டி நான் சாரி சொல்லிக்கிறேன். ரொம்பவுமே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் இன்னும் நான் மேலே மேலே வளர்ற உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேணும். உங்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது. மாமியார் வந்து காலையிலே பூஜை பண்ணி முடிச்சுட்டாங்க. நான் வந்து ஆசைப்படுறது என்னென்னு பார்த்தா, நம்ம கோவிலுக்கு ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன், இன்னொரு கோவிலுக்கு ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். அந்த கோவில் வந்து நம்ம நம்ம சொல்லிடுறோம் அந்த கோவில் அது வந்து சர்ப்ரைஸ். எப்போ போனால் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். அந்த கோவில் நம்ம காசு கிடைச்ச உடனே அந்த அந்த பணத்துலேருந்து எடுத்து நம்ம கோவிலுக்காண்டி தான் அதை ஃபஸ்ட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூஜை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தோம். வந்து காசு எடுத்து போய் சாமி பக்கத்தில் வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு நிம்மதியாகவே இருக்குது. ரொம்ப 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 நன்றி சொல்லுங்க எல்லாருக்குமே. ரொம்ப ரொம்ப thanks. பாப்பா வந்து தூங்கிட்டா, மாமியார் வந்து வயல் வேலைக்கு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் சாப்பாடு அவங்களுக்கு எடுத்துகிட்டு போகணும். அந்த விளாக்ல அவங்க நாளைக்கு வரும். எனக்கு தொடர்ந்து எனக்கு இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அகைன் ஒரு டைம் நன்றி சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.